நீங்கள் மிரக்கறி எல்லாம் சாப்பிட்டுட்டு முடிஞ்சால் உங்களுக்கு நாங்கள் ஐஸ்கிரீம், உங்களுக்கு டிசர்ட் ஐஸ்கிரீம் கிடைக்கும் என்று சொன்னால், பிள்ளைகள் அந்த மிரக்கறியை சாப்பிட இல்லைன்னா இல்லாதன்னு சொன்னால், ஆ சரி பரவாயில்ல இந்த ஐஸ்கிரீம் என்று கொடுத்தா அங்கே என்னத்தை நாங்கள் பேரண்ட்ஸ் பிள்ளைகளை காட்டுறோம்? Hello, welcome to the Grow Bright Kids channel. என் பேர் பிரபா. உங்களை எல்லாரையும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறது சந்தோஷம். இந்த வீடியோவில் நான் இந்த முதல் ஒரு வீடியோ Positive Discipline, இது பாசிட்டிவ் டிசிப்ளினுக்கு பேரண்ட்ஸுக்கு கைட்லைன்ஸ் என்ன மாதிரி செய்யலாம் அந்த ஸ்டெப்ஸ் பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஒரு பேரண்ட் கேட்டிருந்தபடியாக. அண்ட் நான் போன முறை அந்த வீடியோவில் சொன்ன மாதிரி இது ஒரு ப்ராட் சப்ஜெக்ட், அதனால் நான் வித்தியாசம் பீரியாடிக்கு நான் உங்களுக்கு வித்தியாசமான வீடியோஸ் அதை பற்றி தருவேன். நீங்கள் அந்த வீடியோ பார்க்க இல்லைன்னா அதுக்கு லிங்க் தான் கீழே போட்டிருக்கேன், நீங்கள் போய் அதை பார்க்கலாம். முதல் முறை நாங்கள் அதை வந்து எப்படி அன்பு காட்டலாம், இந்த லவ் எப்படி பேர பிள்ளைகளுக்கு காட்டலாம் என்று சொல்லி ஒரு விஷயத்தை பார்த்தோம். அப்போ நான் சொல்கிற இந்த விஷயங்கள் எல்லாம் பேரண்ட்ஸுக்கு பேரண்ட்ஸுக்கு அப்ளை பண்ணி சக்ஸஸ் ஆகிற விஷயங்கள். நான் ஒரு டீச்சராகவே parents conferences, parents education night அதுகளில் நான் சொல்கிற காரியங்களை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு நல்ல பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. ஓகே, நாங்கள் இன்றைக்கு இன்னொரு சப்ஜெக்டில் பார்ப்போம், எந்த மாதிரி நாங்கள் பாசிட்டிவ் கைட்லைன்ஸ் பேரண்ட்ஸுக்கு கொடுக்கலாம்னு. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற ரெண்டாவது இன்ஃபர்மேஷன் என்னன்னா ஆர்டர் இல்லைன்னா ருட்டீன். அது குடும்பத்தில் முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது, பிள்ளைகளுக்கு ஸ்பெஷலாக அது முக்கியம். ஏனெண்டா ஒரு டைமில் எத்தனை எலும்பினா எந்த நேரமும் சாப்பிடலாம், எந்த நேரமும் இருக்கலாம், எந்த நேரம் படிக்க, எந்த நேரம் டிவி பார்க்கலாம்ன்ற ஒரு ருட்டீன் இல்லை. அப்படி ஒரு விஷயமா இருந்ததுன்னா பிள்ளைகளோட வாழ்க்கையும் அப்படியே குழம்பி கொண்டு போயிடும். இப்போ நாங்கள் பிள்ளைகளுக்கு செய்கிற discipline அவங்களோட ஃபியூச்சரில் இது discipline ஃபார் லைஃப். அவங்க இந்த மாதிரி அவங்களோட ஃபியூச்சர் அமையும் பண்ணுறதை மாதிரி அதை காட்டும், இந்த மாதிரி அவங்க வர்றதுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம். அப்போ உதாரணமாக இப்போ ருட்டீன்னு சொன்னால் எழும்புறதுக்கு காலமாக இப்போ நான் இது ஒரு குறிப்பிட்ட டைம் நான் சொல்லி இல்லை, சில சனி சாட்டர்டே சண்டே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஸ்கூல் டேஸ் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் இப்போ காலமாக ஒரு டைம் எழும்புறது, சாப்பிட்றது, மற்றது விளையாடுறது, அதுக்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட எந்த நேரமுமே இல்லாமல் செய்து கொண்டு இருக்க இல்லாத பிள்ளைகளுக்கு தெரியணும் படிக்கிற நேரம். அப்போ அப்படியான ஒரு ருட்டீனை வைக்கிறத பற்றி தான் நான் கதைக்கிறேன். இப்போ உதாரணமாக இப்போ நாங்கள் இப்போ இரவு நாங்கள் சாப்பிட்ட பிறகு பிள்ளை பேரண்ட்ஸுக்கு சில ருட்டீன்ஸ் வச்சுருக்கலாம். சாப்பிட்டுட்டு பிறகு கொஞ்ச நேரம் அவங்க படிச்சுட்டு ஹோம்ஒர்க் செய்து, இல்லை ஹோம்ஒர்க் செய்துட்டு பிறகு படித்து, ஏதோ இதவே ஏதோ ஒன்று அந்த ஆர்டரில் போய்கொண்டிருப்பாங்க.
மற்றது அது பிறகு படுக்கிறதுக்கு முதல் ஸ்டோரி புக் வாசிக்கிறதா, வாசித்து கொஞ்சம் இதில் படுக்கிறதா, அதுகளெல்லாம் அது ருட்டீனில் இருக்கணும். மற்றது படுக்கிறதுக்கு கட்டாயம் ஒரு டைம் பேரண்ட்ஸ் பிள்ளைகளுக்கு வைக்கணும். அது பிள்ளைகளுக்கு கட்டாயம் ஒரு டென் ஹவர்ஸ் ஸ்லீப் அவங்களுக்கு நித்திர கட்டாயம் வேணும். டென் இல்லை டுவெல் இருந்தால் அது ரொம்ப மச் பெட்டர். அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் டென் என்றாலும் இருக்கணும். அப்போ அவங்களுக்கு அந்த டென் காலம் எத்தனை மணிக்கு கிளம்புறாங்கன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் டென் ஹவர்ஸ் ஸ்லீப் அவங்களுக்கு கொடுக்கணும். அது ஒரு ருட்டீன். மற்றது காலம் எழும்பினா அவங்க ப்ரஷ் பண்ணி சாப்பிட்றதா இல்லாட்டி பா சாப்பிட்டு ப்ரஷ் பண்ணுறதா, அதுவும் ஒரு ருட்டீன் நீங்கள் வச்சுருக்கலாம் உங்களோட family யில் என்ன மாதிரி செய்றீங்கன்றது. எனிவே, ஸோ அது பேரண்ட் பிள்ளைகளுக்கு அது மிகவும் முக்கியம் ஒரு ருட்டீன் இருக்கிறது. ஓகே, ஸோ இந்த ருட்டீன், அந்த discipline கைட்லைன்ஸில் வந்து ருட்டீன். இந்த ருட்டீனில் இன்னொரு விஷயம் நாங்கள் பார்க்க போகிறது வந்து கன்சிஸ்டன்ட். இப்போ நாங்கள் என்ன செய்கிறோம், பேரண்ட்ஸ் செய்ய போகிறோம்னா அதை நாங்கள் ருட்டி ஒரு கட்டாயம் தொடர்ந்து செய்ய வேண்டியதாக இருக்குது. இப்போ ஒரு முறைக்கு ஒரு சட்டத்தை சொல்லி கொடுத்து பிறகு அதை மாற்றி கொண்டு வந்தால் பிள்ளைகளுக்கு எங்களில் ஒரு ட்ரஸ்ட் வராது. உதாரணமாக இப்படி பார்ப்போம். இப்போ நீங்கள் பிள்ளை சாப்பிட்டு நீங்கள் மிரக்கறி எல்லாம் சாப்பிட்டுட்டு முடிஞ்சால் உங்களுக்கு நாங்கள் ஐஸ்கிரீம், உங்களுக்கு டிசர்ட் ஐஸ்கிரீம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் பிள்ளைகள் அந்த மிரக்கறியை சாப்பிட இல்லைன்னா இல்லாதன்னு சொன்னால் ஆ சரி பரவாயில்ல இந்த ஐஸ்கிரீம் அந்த கொடுத்தா அங்கே என்னத்தை நாங்கள் பேரண்ட்ஸ் பிள்ளைகளை காட்டுறோம். அப்போ நாங்கள் அங்கே வந்து எங்களோட தீர்மானத்தில் உறுதியாக இல்லை. அப்போ பிள்ளைகளும் மாமா ஒரு விஷி வாஷி, அப்போ நாங்கள் நாங்கள் கட்டாயமாக சொல்கிறத செய்யணும் இல்லை, எப்படி மகளை கிடைக்கும், நாங்கள் செய்தா என்ன செய்யாட்டி என்ன, எங்களுக்கு அம்மா தரத்தான் போகிறாங்க அந்த மாதிரி. அந்த இது வந்து அதை பேரண்ட்ஸு பிள்ளைகளுக்கு நாங்கள் ஸ்டார்ட்லேயே காட்டணும். காட்டுறது நல்லது என்னென்னா அப்படி சொ செய்தால் தான் அது அதுக்காக விஷயம் கிடைக்கும். இது அப்படித்தானே எங்கள் லைஃப் லைன். நாங்களும் சும்மா குந்திக்கணும் எங்களுக்கு காசு வேறு இல்லை, நல்லா சும்மா குந்திக்கணும் கடைப்படிப்பு இல்லை, ஏதாவது வரும்போது நாங்கள் முயற்சி செய்யணும். முயற்சி செய்தால் தான் எங்களுக்கு அது கிடைக்கும். அதே மாதிரி பிள்ளைகளுக்கு தெரியணும் தாங்க முயற்சி செய்ய சொன்ன மாதிரி உதாரணம் அந்த காரணம் உதாரணம் மாதிரி நாங்கள் சாப்பிட்டா ரிசல்ட் கிடைக்கும், சாப்பிட இல்லைன்னா ரிசல்ட் கிடைக்கும். இப்போ அதை ஒரு ருட்டீனில் ஸ்டார்டில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் பேரண்ட் பிள்ளைங்க ட்ரஸ்ட் பண்ணுவாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் ஓ அவங்க சொன்னால் அம்மா கட்டாயம் செய்வா, அம்மாவை கட்டாயம் செய்வா, சொன்னபடி தான் செய்வா, ஒரு ட்ரஸ்ட் இருக்கணும். அப்போ இந்த இது வந்து கூட எனக்கு ஸ்கூலில் டீச்சராக கூட ஹெல்ப் பண்ணினது. அதோட பேரண்ட்ஸுக்கு கைட்லைன்ஸ் நான் கொடுத்த நேரம் அவங்களோட கான்ஃபரன்ஸஸ் டைம், எஜுகேஷன் டைம் நான் அவங்களுக்கு செய்த ஹெல்ப், அவங்களுக்கு நான் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபுல் அவங்களுக்கு நல்லா உதவி செய்திருக்கு. அதனால தான் நான் இதை கூட எம்ஃபசைஸ் பண்ணுறேன். அது கட்டாயம் பிள்ளைகளுக்கு தெரியணும். பேரண்ட்ஸ் வந்து சொன்னால் அவங்க செய்வாங்க.
இல்லையண்டா இல்லை, ஓமண்டா ஓம். சில நேரத்தில் பேரண்ட்ஸ் நினைப்பாங்க, அவங்க கேட்குறாங்க, அழுகுறாங்க, நாங்கள் சாப்பிட்டு தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டோம், பரவாயில்ல, அவங்க எங்களை கோவப்பட்டுருவாங்க, நாங்கள் அன்பிலே நினைச்சிருவாங்க என்று அப்படி நினைச்சு பிள்ளைகளுக்கு நாங்கள் நாங்கள் சொன்ன சொல்ல மீறி ஆ பரவாயில்ல இந்தா உனக்கு டிசர்ட் நீ சாப்பிடாட்டியும் பரவாயில்ல என்று சொல்கிறதால தான் நாங்கள் அன்பு காட்டுறோம்னு நினைக்கிறோம். உண்மையில் நாங்கள் அதை அன்பு காட்டல. ஏன்னா நாங்கள் அவங்கள ஒரு ஃபெயிலியருக்கு நாங்கள் டிரெக்ட் பண்ணுறோம். இப்போ பிள்ளை வந்து நாங்கள் என்ன அம்மா அப்பா சொல்லி விட்டு தேவையில்லை, நாங்கள் என்ன செய்தாலும் அவங்க தருவாங்க. அப்போ பிள்ளை ஸ்டார்ட் ஒரு அஞ்சரை மாதிரி தான் இருக்கும். சில டைம் போக அவங்க பழகிடுவாங்க இந்த மாதிரி ருட்டீனை ஃபாலோ பண்ணுறது. அதே மாதிரி நாங்களும் பேரண்ட்ஸுக்கு அன்பு வந்து நாங்கள் ஒன்றை கொடுத்துதான் அன்பு இல்லை, ஒன்று செய்ய மாட்டோம்னு சொல்லி கூட செய்து கொடுக்குறது அன்பு இல்லை. நாங்கள் சொல்கிற வார்த்தையில் நாங்கள் ஃபாலோ பண்ணுறதும் அவங்களுக்கு நாங்கள் வச்சிருக்கிற அன்பு. இப்போ அதுவும் ஒரு கைட்லைன்ஸ் discipline. மற்றது பிள்ளைகளுக்கு நான் பிள்ளைகள் குறிப்பாக நான் கதைக்கிறது ரெண்டு வயசுலேருந்து அஞ்சு ஆறு வயசு பிள்ளை வயசு உள்ளவங்க அவங்களுக்கு தான் அது முக்கியமான ஒரு ஏஜ் அவங்களுக்கு. இதில் தான் அவங்களுக்கு முக்கியமாக நாங்கள் ட்ரெயின் பண்ண வேண்டியிருக்காங்க. பிள்ளைகளுக்கு இப்போ உதாரணமாக உங்களுக்கு ஒரு வீட்டில் வேலை செய்கிறேன்னு சொன்னால் ஆஃபீஸ் ஒர்க்கோ உங்களோட ஆஃபீஸ் ரூம் இருந்தால் உங்களுக்கு அந்த ரூம் இருக்கு. அந்த ஆஃபீஸ் ரூம் உங்களுக்கு கம்ப்யூட்டர் உங்களோட சாமான்கள் பொருட்கள் எல்லாம் அதில் இருக்கும். அது உங்களோட இடம். அதே மாதிரி பிள்ளைகளுக்கும் விளையாட்டுக்குன்னு சொல்லி அநேகமான பேரண்ட்ஸ் இருக்குது ப்ளே ரூம்னு சொல்லி. அப்படி ஒரு ரூம் வச்சிருக்கிறது நல்லா. ஏன்னா அவங்க டாய்ஸ் எல்லாம் கொண்டு வந்து லிவிங் ரூமில் போட்டு குசினியில் போட்டு எல்லாத்துலேயும் போட்டு கொண்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ப்ளே ரூம், ஒரு ப்ளே ரூமாக இல்லாட்டிலும் ஒரு ஏரியா, ப்ளே ஏரியா என்று சொல்லி வைக்கக்குள்ள அவங்களுக்கு அது ஒழுங்காக இருக்கும். பட் அதையும் கூட அவங்க அதில் என்ன மாதிரி அவங்க அங்கேருந்து சில ட்ராவர்ஸ் அதுகளை கபர்ட்ஸ் அதுகளை நீங்கள் வச்சா அதுக்குள்ளே வச்சிருக்கிறதுக்கு நாங்கள் ட்ரெயின் பண்ணலாம். அப்போ அவங்க தங்களை ஏரியா க்ளீனாக வச்சுருப்பாங்க. இப்போ நீங்கள் எந்த நேரம் போய் அங்கே அங்கே எடுத்து வாய் எடுத்து வாயின்னு சொல்லி வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ ஒரு வேலை முடிஞ்சு ஒரு ஒன்று ப்ளே பண்ணினா கட்டாயம் அது உள்ளுக்கு போக வேணும். அப்போ பிள்ளைகள் வா அப்படின்னு சொல்லி சாப்பிட வா அந்த கூப்பிடுற நேரம் பிள்ளைகளுக்கு நாங்கள் ஏற்கனவே சரி அது உள்ளுக்கு எடுத்து வைக்க இல்லை வச்சு நீட்டாக்கிட்டு தான் வர வேணும்னு சொல்லி அது ஒரு ரூலாக நீங்கள் கொண்டு வரணும். அப்போ அப்படி கொண்டு வரக்குள்ள பிள்ளைகள் அதுக்கு பிறகு லைஃப்லையே ஒன்றை செய்துட்டு அதை விட்டுட்டு அடுத்த போட மாட்டாங்க. பாதியில் விட்டுட்டு அடுத்துல ஓடி போய் இன்னொரு பாதியை விட்டுட்டு சேர மாட்டாங்க. வாழ்க்கையில் எது ஒன்று செய்தாலும் முடிவு இருக்கும். இப்போ இது இப்படித்தான் சின்ன வயசுலேயே நாங்கள் பழக்கக்குள்ள அது அவங்களுக்கு கூட ஹெல்ப்பாக இருக்கும். இப்போ கன பேரண்ட்ஸ் இதை ட்ரை பண்ணி அவங்க தங்களுக்கு அதை வீட்டில் இருக்கிற ஹெல்ப்பாக இருக்கு இப்போ சொல்லி எனக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதை நம்மளோட ஷேர் பண்ணணும்னு நான் யோசிச்சேன். இப்போ இன்னொரு கைட்லைன்ஸ் பேரண்ட்ஸுக்கு பிள்ளைகளோட நாங்கள் கதைக்கிற நேரத்தில் எங்கள் சொற்கள் சொற்சரிவில் நாங்கள் கவனமாக இருக்கிறது நல்ல.
உதாரணமாக இது நாங்கள் நேச்சுரலாக செய்கிறதா, ஒரு பிள்ளை வந்து ஓடினா நாங்கள் சொல்லுவோம் ஓடாத ஓடாத நீ விழுந்துருவேன், அதை எறியாத, அது உடையும், அது செய்யாத, நாங்கள் ஏதாவது செய்யாத செய்யாதன்னு சொல்கிறோம். இப்போ அதில் இன்னொரு கைட்லைன்ஸ் என்னென்னா, பிள்ளைகளுக்கு எது செய்ய வேணும் என்று சொல்கிறது நல்லம், எது செய்யாத என்று சொல்கிறது இல்லை. அதுக்கு உதாரணமாக நாங்கள் ஓடுற பிள்ளைய ஓடாத என்று சொன்ன சொல்கிறத விட நட, நடந்து போ என்று சொல்றக்குள்ள அது அவங்களுக்கு நடக்க வேணும் அந்த ஒரு விஷயத்தை மனதில் வரும் அவங்களுக்கு. இப்போ ஓடாதே என்று சொன்னால் அவங்களுக்கு நாங்கள் எது செய்யாத என்ன, இப்போ ஓட வேணாம்னா நான் என்ன செய்யறது இந்த மாதிரி அந்த வயசு பிள்ளைகளுக்கு விளக்கம் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ நீங்கள் ஓடாதேன்னு சொல்கிறத விட நட, அப்போ எறியாதேன்னு சொல்கிறத கையில் வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அந்த செய்ய வேண்டிய காரியங்களை நீங்கள் சொல்கிறதால பிள்ளைகளுக்கு கூட பாசிட்டிவாக அதுலேயும் அவங்களுக்கு உங்களை கூட நம்பிக்கை வரும். உதாரணமாக இப்போ ஒரு பிள்ளை வந்து நான் விளையாட போகணும், வெளியில் போகணும் வெளியில் போகணும்டா, ஓகே நீ இதை முடிக்காட்டி நீ வெளியில் போக இயலாது என்று சொன்னால் நாங்கள் உண்மையில அந்த பிள்ளை என்னத்தை கேட்குறத போக இயலாது. அவன் பிள்ளை கூட ஆளும் அந்த க குழந்தை கவலைப்படும், தலைமையில பிடிவாதம் முடியக்கூடியதாக இருக்கும். இப்போ நீ இதை செய்ய இல்லையண்டா போக இயலாது என்று சொல்றதால நெகட்டிவ். அப்படியே பாசிட்டிவாக மாற்றினா இதை நீ முடிச்சா போகலாம், இதை முடி நான் உன்னை கூட்டிட்டு போறேன் என்று சொல்லக்குள்ள அட் the எண்டில் பேர பிள்ளைகளுக்கு கூட்டிட்டு போவா போறேன், அப்போ நாங்கள் போவோம் அண்ட் அது அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவாக இருக்கும். ஓகே நான் இதை முடிச்சோன்னே நான் நான் போவேன். இப்போ அந்த ஒரு விதமாக நாங்கள் பேசி பழகக்குள்ள இது கூட ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது எந்த கிளாஸ்லையும் மற்ற பேரண்ட்ஸுக்கு நான் கொடுத்த ட்ரைனிங்லையும். உதாரணமாக பிள்ளை இப்போ இந்த கிளாஸில் வந்து ப்ளே கிரவுண்டுக்கு போகிறது பெரிய விஷயம். அவள் கிளாஸில் ஒர்க் முடித்தா அவங்களோட எக்ஸசைஸை செய்தால் ஒர்க் ஒர்க் செய்தால் போகலாம் வெளியில் விளையாட. அப்போ நீ இந்த ஒர்க்ஸை முடிக்காட்டி நீ வெளியில் போய் விளையாட இயலாது சொன்ன உடனே பிள்ளை வேலையை முடிக்காது, நம்ம மனதோட அழகையும் கவலையுமே இருக்கும். ஆனால் ஓகே ஃபினிஷ்டா நாங்கள் வெளியில் போகலாம், then we can go outside to play என்று சொல்லக்குள்ள அவங்களுக்கு ஓகே அப்போ நாங்கள் நாங்கள் முடிக்கணும்னு நாங்கள் விரும்புகிறோம் சொல்லி அவங்களுக்கு வேணும். அப்போ அது அவங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சில முயற்சி எப்படியா முயற்சி வீடுகளை செய்து பாருங்க, அப்படி அது வந்து நீங்கள் பாருங்க. மற்றதும் கூட அபிப்பிராயத்தையும் சொல்லுங்க. இப்படி இப்படி கதைக்கிறதுனால பாசிட்டிவாக கதைக்கிறது, நெகட்டிவாக கதைக்கிறது. நெகட்டிவ்ண்டா இல்லைன்னு சொல்கிறது, பாசிட்டிவாண்டா இல்லைன்றதை வித்தியாசமாக மாற்றி நீ இப்படி செய்தால் அப்படி கிடைக்கும்னு சொல்கிறது. இப்போ உங்களோட அபிப்பிராயத்தை சொல்லுங்க. அப்படி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, இல்லை எந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்ததா இல்லையாண்டு நீங்கள் கீழே காமெண்ட்டில் போடுங்க. ஓகே, இந்த இதோட நான் வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். உங்களுக்கு இதில் விருப்பமாக இருந்தால், உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லையும் அமர்த்துங்க. உங்களை திரும்ப இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.